நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை என்பது சான்றோர் கூற்று. ஆறு ஆதாரங்களிலும் கலந்திருக்கும் அண்ணாமலையார் வீற்றிருக்கும் புண்ணிய பூமி இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தீபத்தை கண்டு உள்ளம் உருகாதோர் உலகில் ஒருவரும் இல்லை. கார்த்திகை திருநாள் அன்று தீபம் ஏற்றுவது நமது மரபு. அப்படிப்பட்ட தினத்தில் முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதை தடுத்து தனது இந்து மத வெறுப்பை கக்கி வருகிறது இந்த திமுக அரசு. நீதிமன்றமே தீபம் ஏற்ற அனுமதி வழங்கிய பின்பும் இந்த திமுக அரசு நம் மீது பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்துவிட்டு அடக்குமுறையை ஏவியது. இதற்கெல்லாம் அஞ்சுபவர்களா நாம்?
இருவிழி அருகினில் எரிமலை வெடிக்கும், நினைத்ததை முடித்திட்ட நிழலும் துடிக்கும், எலும்புகள் உடைபட்ட கையமைகள் சிதறும், சிவனுடன் போரிட யாருக்கும் உதறும்.
இந்த இந்து தர்மத்தையும் நமது வழிபாட்டு முறைகளையும் நம் முன்னோர்கள் விட்டுச் சென்ற மரபையும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்த துடிக்கிறார்கள் என்று எண்ணி பாருங்கள். இந்த அண்ட சராசரத்தை ஆளும் எம்பெருமானின் சன்னதிக்கு களங்கம் விளைவிக்க முயன்ற இந்த திமுக ஆட்சியை என்ன பெயர் சொல்லி அழைப்பது? அண்ணாமலையார் கோவிலின் ராஜகோபுரத்தை மறைத்து வணிக வளாகம் கட்ட திட்டம் தீட்டிய இந்த இந்து விரோத திமுக அரசின் நயவஞ்சகத்தை எளிதில் மறந்துவிட முடியாது. இதே மாவட்டத்தை சேர்ந்த திமுக அமைச்சர் இந்த பிரச்சனைகளை சரி செய்யாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
ஏவாவேலு என்னும் நான், ஏவாவேலு என்னும் நான்.
ஆளுங்கட்சிக்கு பயந்து நீ செய்தால் உன் கை உடைக்கப்படும், உன் கை உடைக்கப்படும்.
இந்தியா என்கிற வார்த்தைக்கு எந்த காலத்தில் நமக்கெல்லாம் தாக்கம் இருந்திருக்கிறது? இந்தியானா ஏதோ வடக்கு இருக்கிற ஒரு ஊர், முடிஞ்சால் நம்ம ஊர்ல திராவிட நாடு பண்ண முடியுமான்னு நம்ம யோசிப்போம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
பிரிவினை பேசுவதையும் கேள்வி கேட்கும் மக்களை உதாசீனப்படுத்தி பேசுவதையும் தனது தார்மீக பணியாக செய்து வருகிறார். நெல், கரும்பு, வாழை, நிலக்கடலை, மா, கொய்யா என பலதரப்பட்ட விவசாயத்தை பரவலாக கொண்ட மாவட்டம். ஆனால் திமுக ஆட்சியில் இந்த மாவட்ட விவசாயிகள் பட்ட இன்னல்களையோ எளிதில் அளந்துவிட முடியாது.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே சிப்காட் விரிவாக்கத்திற்காக அரசு சார்பில் சுமார் மூன்றாயிரத்து அறுநூறு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தும் பணி நடைபெற்றது.
போராட்டத்தில் ஈடுபட்ட ஏழு விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்து
போலி வழக்குகளை பதிவு செய்து மிரட்டி கையெழுத்து வாங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர்.
உலக வரலாற்றிலேயே விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்ட நம்பர் ஒன் ஆட்சியாளர் என்றால் அது நம் தமிழக முதல்வர் தான். பாஜக உள்ளிட்ட கட்சிகள் போராட்டம் நடத்திய பின்பு இந்த கையாலாகாத திமுக அரசு விவசாயிகள் மீது போடப்பட்ட குண்டாஸை வாபஸ் வாங்கியது.
விவசாயிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விஷ வாயுதான் இந்த ஸ்டாலின்.
விஷ வாயுதான் இந்த ஸ்டாலின்.
தங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைத்து மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் இந்த திமுக மக்களுக்கு தேவையான அடிப்படை கடமைகளை செய்ய தவறியிருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தில் அரசு பள்ளிகளும் அரசு மருத்துவமனைகளும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கட்டிடத்தில் உள்ள சீருடையை வேறு ஒரு கட்டிடத்திற்கு மாற்றாமல் கட்டிடத்தோடு கட்டிடமாக இடிக்கப்பட்டு வருகிறது. இதை கண்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
திருவண்ணாமலை அரசு பள்ளியில் துர்நாற்றம் வீசுவதாக இருபதிற்கும் மேற்பட்ட மாணவிகள் மூச்சுவிட சிரமப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே ஆசிரியர் வராததால் அரசு பள்ளியை பெற்றோர் முற்றுகையிட்டனர்.
ஆரணி அரசு மருத்துவமனையில் ஒரு மாதத்துக்கும் மேலாக எக்ஸ்ரே இயந்திரம் பழுதாகியுள்ளதால் தனியார் ஸ்கேன் சென்டரில் முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை கட்டணம் செலுத்தி எக்ஸ்ரே எடுக்க வேண்டியுள்ளதாக நோயாளிகள் தெரிவிக்கின்றனர்.
தினம்தோறும் பரபரப்பாக காணப்படும் போளூர் அரசு மருத்துவமனையில் ஏராளமான நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தேவையான அடிப்படை வசதிகள் இல்லாததால் நோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
இப்படிப்பட்ட தெய்வீக பூமியான திருவண்ணாமலையை பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கும் இந்த திமுக அரசுக்கும் அதன் ஆட்சியாளர்களுக்கும் அடியோடு முடிவு கட்டுவோம். நம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் நன்மைக்காக பாடுபடும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
ஆவா தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.